சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று இரண்டாம் கட்டத்தில் 14வது நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏலவே முதல் கட்டத்தில் முதல் 3 நாட்களும் பின்பு மழை காரணமாக தடைப்பட்டு பிறகு 6 நாட்களும் இந்த அகழ்பணி நடைபெற்றது. மொத்தமாக 23 நாட்கள் இந்த புதைகுழி வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை 63 மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அதில் 54 மனித ஓட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று ராஜ் சோமதேவா குழுவினரும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் தலைமையில் கராபிட்டியிலிருந்தும் ராகமவிலிருந்தும் கொழும்பிலிருந்தும் வைத்தியர்கள் 6 பேர் அடங்கலாக இந்த அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதோடு இரண்டாவதாக அகழப்பட்ட புதைகுழியிலும் எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை இந்த இலக்கங்களுக்குள் உள்ளடக்கப்படவில்லை. அவை நாளை அகழப்படும். ஆனால் இந்த அகழ்வு பணி 15 நாட்கள் நாளையோடு முடிவடைய இருக்கின்றன. மீண்டும் எவ்வாறு எப்போது தொடங்கும் என்பது நாளை அறியக்கூடியதாக இருக்கும். நன்றி. தடய பொருட்கள் மீட்கப்பட்டன. ஒரு சிறுமியினுடைய ஆடைகளும் அதோடு செருப்பு ஒன்றும் சில ஆடை பொருட்கள் ஆடைகளும் பாதணிகள் போன்ற தடய பொருட்கள் அது ஆர்டிஃபெக்ட்ஸாக மீட்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டன. நீதிமன்ற கட்டுப்பாடுகள் வழங்கப்படுகிறது.
மண் மாதிரி பரிசோதனை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அது சம்பந்தமான ஏதாவது முடிவுகள்?
மண் மாதிரி பரிசோதனை உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி 2 பிரிவுகளாக யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் ITIக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் அந்த அறிக்கைகள் வந்து சேரவில்லை.